வாசனை திரவ பிரியர்கள் யார்? வாசனை திரவம், ஸ்ப்ரே, சென்ட்டு, நல்ல வாசமான சோப்பு, இந்த வாசமான பத்தி குச்சி, சாம்பிராணி, இந்த இதை ரொம்ப விரும்பி வாங்குறவங்க யார்? உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, உங்கள் லக்ன புள்ளி சுக்கிரனோட நட்சத்திர சாரம் பரணி, பூரம், பூராடத்தில் இருந்தாலோ, இல்லை சுக்கிரன் வந்து மீனத்திலேயோ மேஷத்திலேயோ ரிஷபத்திலேயோ கன்னிலேயோ துலாத்திலேயோ விருச்சிகத்தில் இருந்தாலோ, இல்லை குருவும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்டுட்டா இந்த வாசனை பத்தி குச்சி, சாம்பிராணி இதிலெல்லாம் ரொம்ப வாசனையாக இருக்கிறத ப்ரிஃபர் பண்ணுவாங்க குரு சுக்கிரன் சேர்ந்தா. அதே இது சுக்கிரன் இங்கெல்லாம் இருந்து இந்த நான் சொன்ன ராசியிலலாம் இருந்தார்னா ஸ்ப்ரே அண்டு சென்ட்டு இதுலெல்லாம் சோப்புலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸாக வாங்கி குவிப்பாங்க. சுக்கிரனாலே லக்ஸரி தானே. சுக்கிரன் வலுத்தவர்கள் லக்ஸரி பீப்புள்.